ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சனியை பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் வந்து நம்ம இந்த பதிவில் ஆயுள் ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது சனியுடைய முக்கியமான வேலைகளில் ஒரு வேலை தாங்க இந்த ஆயுளும் ஆரோக்கியமும். அதில் சனி என்னென்ன பண்ணுவார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். அதாவது சனி வந்து நம்ம ஜாதகத்தில் நல்ல தன்மையோடு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டுட்டீங்க. நீங்கள் வந்து இந்த தன்மைகள் சொல்கிறீங்க, நல்ல தன்மை வல்லத்தன்மை அப்படின்னெல்லாம், அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுட்டீங்க. அதெல்லாம் வந்து தாங்க, இதுதாங்க ஜோதிடம். அதாவது ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் என்ன தன்மையோடு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து அதுக்கான மாதிரி அந்த கிரகநிலைகளை அந்த நேரத்தில் நம்ம எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கணும். இதுதான் ஜோதிடம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இந்த கேபி ஜோதிடம் அப்படிங்கிறது தாங்க இப்போ இருக்கிற எல்லா வகை ஜோதிடங்கள்லையும் மிக எளிமையாக ஈஸியாக புரிகிற மாதிரி இருக்குங்க. அது மூணே நாள் வகுப்புகள் தான். அந்த மூணு நாள் வகுப்புலையே நீங்கள் படிச்சுட்டு போகிறப்போ உங்களுக்கு வந்து ஜோ ஒரு புரி புரிதல் ஏற்பட்டுரும். அதுக்கப்புறமா நல்லா படிக்கணும், இந்த மாதிரி வெளியே வேறு ஜாதகர்களுக்கும் ஜாதகம் பார்த்து சொல்லணும் அப்படின்னு படிக்கணுன்னா தான் மேற்கொண்டு நிறைய விஷயங்கள் படிக்கணும். உங்கள் ஜாதகத்தை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா மட்டும் போதும், உங்களுக்கு எப்படி இருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும். உங்கள் குடும்பத்தில் உங்கள் மனைவிக்கு அல்லது உங்கள் கணவருக்கு உங்கள் குழந்தைகளுக்கு மட்டும் உங்கள் ஜாதகத்தை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்னா ஒரு மூணு நாள் வகுப்பு இருக்குங்க. அந்த மூணு நாள் வகுப்பில் படித்தாலே உங்களுக்கு வந்து அது புரிபட்டுரும். ஒரு ஜாதகத்தை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது புரிபட்டுரும். அதுக்கப்புறம் வெளியே பார்க்கணுன்னா தான் நீங்கள் இன்னும் நிறையா கிளாஸஸ் படிக்கணும், நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்கள் வீட்டளவுக்கு இந்த மூணு நாள் வகுப்புகளே போதும். இந்த வகுப்புகளை வந்து நான் வந்து வாட்ஸ்அப்லேயே கிளாஸஸாக எடுக்கிறதாகவும் இருக்கேன். அது எப்போ எடுக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த தன்மைகளை பற்றி நான் சொல்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கிளாஸஸ் வந்ததும் உங்களுக்கு என்ன அப்படின்னு படித்ததுமே தெரிஞ்சு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சொல்லித்தர விஷயங்கள் அது வந்து எப்போ கிளாஸஸ் போடலாம் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சனி வந்து நல்ல தன்மையோடு இருக்குது அப்படின்னா நல்ல தன்மை அப்படிங்கிறதே பாவங்கள்ங்க, ஒரு எந்தெந்த பாவங்களோட அந்த சனிக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அது நல்ல பாவங்களாக இருந்துருச்சு அப்படின்னா சனி வந்து நல்லவராக இருப்பாருங்க. அதே பாவங்கள் கொஞ்சம் கெட்ட பாவங்களை சனி தொடர்பு கொண்டு இருக்குது அப்படின்னு பார்த்தா அது அந்த நேரத்தில் சனி வந்து அந்த ஜாதகத்தில் கொஞ்சம் கெட்டு இருக்குது அப்படின்னு சொல்லணும். அதே தான் வல்லத்தன்மையோடு இருக்க பாவங்களை தொடர்பு, அந்த தொடர்பில் சனி இருந்துச்சு அப்படின்னா வல்லத்தன்மையோட சனி இருக்குது அப்படின்னு சொல்கிறதும், அதே போல் தந்திரத்தன்மையோட இருக்கிற சனி வந்து எந்த பாவங்களை தொடர்பு இருக்கோ அதுதான் தந்திரத்தன்மையோட சனி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும்தான் நீங்கள் வந்து படிச்சுப்பீங்க. அதனால் ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். யார் வேணாலும் என் ஜோதிடம் அப்படிங்கிற விஷயங்கள் தெரியவும் தேவையில்லை. அதே போல் வயது அப்படிங்கிற விஷயமும் இதுக்கு தேவையே இல்லை. ஒரே கிளாஸில் எங்கள் கிளாஸில் ஒரு பதினெட்டு வயசு இருபது வயசு பசங்க பொண்ணுங்களும் இருப்பாங்க. அதே போல் அறுபது அறுபத்தஞ்சி வயசு பெரியவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி யா எல்லாருக்குமே புரிகிற மாதிரி எளிமையாக தான் இருக்கும். அதை வந்து கிளாஸஸ் ஆரம்பிக்கிறப்ப நான் உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சனி வந்து நல்ல தன்மையோட ஒரு ஜாதகத்தில் இருந்துருச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு ஆயுள் முழு ஆயுள் இருக்குங்க. அதாவது முழு ஆயுள் அப்படின்னு சொல்கிறது நூற்றி இருபது வருடங்கள். பட் இப்போது நூற்றி இருபது வருடங்கள் யாருக்கும் நம்ம சொல்ல முடியறதில்லை. அதனால் நாங்கள் வந்து தொண்ணூறு வருடங்களாக தொண்ணூறு வருடங்கள் அவங்களுக்கு ஆயுள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே போல் சனி நல்லா இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகர்கள் வாழ்க்கையில் ரொட்டீனாக என்ன மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் இருப்பாங்களோ அதே மாதிரி இருந்துட்டு திடீர்னு இறந்து போயிடுவாங்கங்க. அவங்களுக்கு வந்து படுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு பத்து தடவை டாக்டரை போய் பார்த்து மருந்து மாத்திரை சாப்பிட்டு அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே நடக்காது. அதாவது நேற்று வரைக்கும் அப்பா நல்லா சாப்பிட்டுட்டு தாங்க இருந்தார், கரெக்டாக சாப்பிட்டாரு, நைட் சாப்பிட்டு போய் படுத்தார், காலையில் எந்திரிக்கல அப்படி தான் சொல்லுவாங்க. அவங்களுடைய மரணம் அழகாக எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் ஒரு யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்காம அந்த மாதிரி ஒரு மரணம் தான் அவங்களுக்கு வருமோ தவிர கஷ்டமே பட மாட்டாங்கங்க. அழகாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு சிரிச்சுட்டு போய் படுத்து காலையில் எந்திரிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அழகாக கடவுள் கூட்டிகிட்டு போயிடுவார். அதே போல் தந்திரத்தன்மையோட சனி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய நோய்கள் நோய்கள் இருக்கும். அதாவது நல்ல தன்மையோட சனி இருக்கப்போ அவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமே இல்லாமல் மரணம் வருதுன்னே தெரியாமல் ஒரு மரணம் வரும். தந்திரத்தன்மையோட சனி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து சில சிரமங்கள் இருக்கும், ஆனால் மோசமாக இருக்காதுங்க. அதாவது ஒரு ஒரு பல நாளாக ஒரு கால் வீக்கம். மோஸ்ட்லி சனிக்கு வந்து காலுக்கு தான் சனிக்காரகர். உங்களுக்கு சனியால் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது எல்லாமே காலுக்கு தான் வரும். கால் நிறையா கால் வந்து மகிட்டி விட்டுரும். எங் எங்கேயாவது போய் போய் காலை தான் இடிச்சுப்பாங்க. அந்த பெருவிரல் நகமெல்லாம் பேந்துக்கும். அந்த மாதிரி சனி வந்து எப்போவுமே காலுக்கு தான் பிரச்சனை கொடுப்பார். அந்த மாதிரி ஒரு கால் வீக்கம், எப்போவுமே நீர் கோத்துக்குது, கால் வீங்கிக்குது, இதனால் நடக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது, டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தேன், இப்படி தான் சொல்லுவாங்க. யாராவது பார்க்க வர்றாங்கன்னா அவங்க வெளியே ஜாலியாக ஒரு ஈஸி சேர் போட்டு வெளியே உட்காந்துட்ருப்பாங்க. அவங்களுக்கும் தந்திரத்தன்மையோட சனி இருக்கிற ஜாதகர்களுக்கும் தொண்ணூறு வயது ஆயுள் இருக்கும். அவங்க வந்து பெட்லெல்லாம் போய் படுத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதாவது கஷ்டமாக இருக்கும், நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு டக்குன்னு எந்திரிச்சு இப்படி எல் நம்ம நடந்து போகிற மாதிரி டக்குன்னு நடக்க முடியாமல் மெதுவாக செவுத்தை பிடிச்சி கதவை பிடிச்சி தான் போய் உள்ளே போய் பெட்டில் படுத்துக்குவாங்க. இல்லை ஒரு டாய்லெட் போயிட்டு வருவாங்க. எல்லாமே இப்படி பிடிச்சிட்டு மெதுவாக நடந்து போவாங்க. அதுவே வந்து சனி நல்லா இருக்கவங்க மெதுவாக எந்திரிச்சு மெல்லவாக அழகாக போயிட்டு வந்துடுவாங்க. அவங்க பெருசாக போகிறப்போ வர்றதாப்பா பிடிக்கிறதாப்பான்னு நம்ம கேட்கவே மாட்டோம், அவங்களே எந்திரிச்சு போவாங்க. இது இந்த கால் வலி, காலில் நீர் கோத்துருச்சு அந்த மாதிரியெல்லாம் இருக்கவங்க ஒரு ஈஸி சேர் போட்டு வெளியே உட்காந்துருப்பாங்க. யாராவது அவங்கள பார்க்க வர்றவங்க கூட அப்படியே வந்து உட்காந்து வெளியே வாசல்லையே உட்காந்து அவங்க கூட நல்லா பேசிகிட்டு இருந்துட்டு போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சனி தந்திரத்தன்மையோடு இருக்கிற ஜாதகர்களுக்கு இப்படி இருக்கும். அவங்க வந்து இந்த கால் இப்போது அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா என்ன காரணமாக இருக்கும்னா, அப்பாவுக்கு கொஞ்சம் நடக்கிறதுல சிரமமாக இருந்ததுங்களா, இது மாதிரி நான் பிடிச்சி தான் கூப்பிட்டு போனேன், அவர் பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டார், இல்லை எங்கேயாவது இப்படி நடக்கிறப்போ அடிபட்டு கா காலில் அடிபட்டு வலி வந்து வீங்கி போச்சு, அது டாக்டர்கிட்ட பார்த்துட்டு இருந்தோம், அப்புறம் படுத்துகிட்டே இருந்தார், கொஞ்சம் முடியாமல் இருந்தது, இறந்துட்டார், அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதாவது பெரிய நோய்கள் இருக்காது, ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் அவர் கொஞ்சம் கஷ்டத்தையும் சங்கடத்தையும் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தந்திரத்தன்மையோட சனி இருக்கவங்களுக்கோட மரணம் வந்து அந்த மாதிரி வருங்க. அதுவே நல்ல தன்மையோட சனி இருக்கவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் கூட இருக்காது. அவங்க நல்லபடியாக இருந்துட்டு இந்த செடிக்கு தண்ணி ஊற்றுறது, இந்த பேரன் பசங்களோட விளையாடுறது, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளையும் அவங்க எப்பவும் போல் செஞ்சுக்கிட்டே இருந்துட்டு, அதாவது நான் சொல்கிறது ஒரு தொண்ணூறு வயசு, எண்பத்தஞ்சு வயசு, தொண்ணூறு வயசு ஆகிறப்பவும் கூட அவங்க ஒரு தண்ணி ஊற்றுவாங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்வாங்க. அவங்களுக்கு பெரிய கால் வலியோ அந்த மாதிரிலாம் இருக்காது. ஆனால் போகணும் அப்படிங்கிற விஷயம் வர்றப்போ டக்குன்னு ஒரு ரெண்டு மணிக்கு சாப்பிட்டாருங்க, உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தார், அப்படியே சாஞ்சிட்டாரு, அப்படி தான் சொல்கிற மாதிரி அவங்களுக்கு மரணம் வருமே தவிர கஷ்டப்பட்ட மாதிரி ஒரு வார்த்தை கூட யாரும் சொல்ல மாட்டாங்கங்க. இதுவே வந்து சனி வல்லத்தன்மையோடு இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து அதாவது பணம் செலவாகிற மாதிரி நோய்கள் கண்டிப்பாக வருங்க. அதுவும் பெருசாக வெளியே சொல்கிற மாதிரி இல்லாமல் தொடையில் புண்ணு, காலில் புண்ணு, சீ பிடிச்சிடுச்சு. ஒவ்வொருத்தருக்கு பார்த்திங்கன்னா வயசானவங்களுக்கு அந்த பாதத்துக்கு மேலேருந்து முட்டி வரைக்கும் ஒரு, எங்கள் தாத்தாக்கு அப்படி இருந்துச்சுங்க, எங்கள் அப்பாவோட அப்பாவுக்கு. அதாவது ஏன் வருதுன்னே தெரியாது, கொத கொதன்னு ஒரு புண்ணு எப்போ பார்த்தாலும் இருக்கும். அவர் அதனால பயங்கர கஷ்டப்படுவார். ஒரு ஈ வந்துடும், அது வந்து அது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். பார்க்க வர்றவங்களுக்கு கூட அதை க வேஷ்டி எடுத்துகிட்டு காட்டுறதுங்கிறது ஒரு கஷ்டமாக இருக்கும் நமக்கு. அப்புறம் அந்த போட்டிருக்க அந்த ட்ரெஸ்ஸு வந்து அழுக்காயிட்டே இருக்கும், அதில் ரத்தம் சீ அந்த மாதிரி விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் வேறு எந்த பிரச்சனையுமே கிடையாது, உடலில் ஒரு பிபி கிடையாது, சுகர் கிடையாது, எதுவும் இல்லை. ஆனால் காலில் வந்த புண்ணு வந்து அது ஆறவே இல்லை. அப்புறம் டாக்டர்கிட்ட கொ கொண்டு போயிட்டே இருப்போம், அவங்களுக்கே கஷ்டமாக இருக்கும், என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடைஞ்சலை கொடுத்து, ஆனால் அவரும் ஒரு எயிட்டி ஃபைவ் இயர்ஸ் மேலே இருந்தார். அந்த இடைஞ்சலை கொடுத்து அவங்கள கஷ்டப்படுத்தி அது ஒரு த்ரீ இயர்ஸ் அதுக்கு மாதிரி கஷ்டப்பட்டாருங்க. கஷ்டப்பட்டு அந் அப்படியே இருந்தது மூணு வருஷமும் அந்த புண்ணு ஆறவே இல்லை, அப்படியே இருக்கும், கச்ச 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 கச்சன்னு ஒரு லைட்டாக ஒரு ஸ்மெல் கூட வரும். அந்த போகிறதுக்கே அந்த குழந்தைகளையெல்லாம் நம்ம தாத்தாவாக இருந்தால் கூட குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறதுல ஒரு சங்கடம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு மாதிரி இருந்து அவர் ஒரு த்ரீ இயர்ஸ் கழித்து அந்த அதோட அந்த இது தாங்காமையே தான் அவர் இறந்து போனார். அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை வல்ல சனி கொடுக்கும். பெரிய பணக்காரருங்க, நல்ல வசதி இருக்குது, டாக்டர்கிட்ட போக முடியும், எல்லாம் பண்ண முடியும். ஆனால் அந்த புண்ணுலேருந்து வர்ற ஸ்மெல்லை வந்து எப்படி கம்மி பண்ண முடியும்? பணம் இருக்கும் நம்மக்கிட்ட, ஆனால் அந்த விஷய அந்த அது நடக்காமல் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. எவ்வளோ தான் டாக்டர்கிட்ட போய் என்ன ஆயில்மெண்ட் போட்டு எவ்வளோ க்ளீன் பண்ணி வச்சுருந்தாலும் ஸ்மெல் வரும், ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படி அந்த இது பிடிக்காம அந்த அந்த மாதிரி நான் இதில் இருக்க முடியாமையே அவங்க மனசு விட்டுட்டு அவர் இறந்து போயிட்டார். அந்த மாதிரி அதுவே இன்னும் கெட்ட சனி அப்படின்னு சொல்லி வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பல நாள் பெட்லேயே இருக்கிறது, அந்த பெட்டு பெட் சோறுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எவ்வளோதான் அவங்கள தூக்கி பவுடரெல்லாம் போட்டு படுக்க வச்சாலும் அந்த புண்ணு வந்துடும், முதுகெல்லாம் புண்ணு வந்துடும். அந்த மாதிரி கஷ்டப்பட்டு பெட்லேயே டாய்லெட் போகிறது, எல்லாத்துக்குமே ஆள் தேவைப்படும். அவங்களால சுயமாக எதுவுமே செஞ்சுக்க முடியாது. அந்த மாதிரி அப்புறம் நாளுக்கு நாள் ஒவ்வொரு விஷயங்களாக கெட்டுட்டே வரும். முதல்ல கிட்னி டேமேஜ் ஆகுச்சும்பாங்க, அப்புறம் பேன்க்ரியாஸ் டேமேஜ் ஆகிடுச்சும்பாங்க. அப்படியே டாக்டர் வந்து இது கஷ்டங்க, டாக்டர் சொல்லுவார் ஒரு வாரம் தான் இருப்பாங்க அப்படின்னு. ஆனால் அவங்க ஒரு மாதம் இருப்பாங்க. அப்புறம் இந்த வாரம் இப்படி ஆகிடும், அப்படி இது எல்லாமே இதாயிடுச்சுங்க, நீங்கள் சொல்லி அனுப்பிடுங்க பசங்களுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் பசங்க வந்து பார்த்துட்டு போனதுக்கப்புறம் ஒரு வருஷம் கூட இருப்பாங்க. ஆனால் கஷ்டப்பட்டுட்டு அடுத்தவங்களையும் கஷ்டப்படுத்திட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு மோசமான அது கஷ்டப்பட்ட ஒரு மரணமாக இருக்குங்க. டக்குன்னு போகிறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கவே இருக்காது. அது மாதிரி சனி வந்து நல்ல தன்மையோடு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு மரணம் வரும், வல்லத்தன்மையோடு இருந்துச்சுன்னா இன்னொரு மாதிரி மரணம் வரும்.
கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னா இன்னொரு மரணமும், தந்திரத்தன்மையோடு இருந்துச்சுன்னா இன்னொரு மரணத்தையும் சனி கொடுக்குங்க. நம்ம மரணத்திலேயே நமக்கு வந்து வித்தியாசங்கள் எல்லாமே நல்லா தெரியும். இதுக்கு வந்து கொஞ்சம் பாவங்களும் சனிக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு வ ஒரு லக்ன பாவம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அது ஒரு மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரி ஒவ்வொரு பாவங்களும் சனிக்கு உறுதுணையாக இருந்து தான் நம்ம ஆயுளை அது முடிச்சு வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஆரோக்கியமும் ஆயுளையும் சனி அவர் அவர் எப்படி இருக்காரோ அந்த ஜாதகத்தில் அதன்படி சனி நமக்கு கொடுப்பார் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பொத்தம் பொதுவாக சனி பாவர் அப்படின்னெல்லாம் சொல்லி சனி கொண்டு போயிடுச்சு அப்படியெல்லாம் இல்லை. சனி தான் உங்களை அழகாகவும் கொண்டு போகும், சனி தான் உங்களை கஷ்டப்படுத்தியும் கொண்டு போகும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சனி என்ன நிலமையில இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக முக்கியமாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you.